மருத்துவர்கள் நோய் குணமாகிவிட்டால் எங்க ஊர்ல சொல்லுவான், வயிறு நிறைந்து விட்டால் சோத்து பானையை மூடுறவன் ஒருத்தன் இல்லை. நோய் தீர்ந்து விட்டால் மருத்துவருக்கு நன்றி சொல்வதற்கு கூட ஒரு நாக்கு கிடையாது இந்த நாட்டில். எல்லா மருத்துவ போராட்டத்திலும் பங்கேற்றவன் என்ற உரிமையோடும் உணர்வோடும் சொல்றேன். நீ உனக்கு நோய் வரும்போது தெய்வமாக தெரிகிறான், நோய் தீர்ந்த பிறகு அவன் தேவையற்றவனாக தெரிகிறான். கொரோனா நேரத்திலே எல்லோரும் கைவிட்டு விட்ட பிறகு உன்னை பெற்றவர்களே உன் உடன் பிறந்தார்களே நிராகரித்த போது உன்னை தொட்டு உன் நோயை குணப்படுத்துவதற்கு போராடி வரும் மக்கள் மருத்துவர்களும் செவிலியர்களும் என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி போராடிய ஒருவன் மதுரையில் இருந்த அரசு மருத்துவன் தம்பி விவேகானந்தன். அவர் கொரோனா நோய் தொற்றி பணியில் இருக்கும்போது இறந்து விட்டார். இதை உங்களுக்காக பேசவில்லை, அரசின் கவனத்திற்காக பேசுகிறேன். அறிக்கை விட்டேன், நீங்கள் மதிக்கலை. இதுக்கு தனியாக போராட்டம் செய்யணும், எனக்கு நேரம் இல்லை. இந்த போராட்டத்தின் வாயிலாக உங்கள் கோரிக்கை வைக்கிறேன். குறிப்பாக என்னுடைய அண்ணன் பெரும் மதிப்பிற்குரிய மருத்துவத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் அவர்களுக்கு கோரிக்கையாக வைக்கிறேன், அன்பா வைக்கிறேன், ஒரு சகோதரனா ஒரு தம்பியா. விவேகானந்தன் இறந்து போய்விட்டார். கொரோனா வந்து எவ்வளவு நாள் ஆச்சு? ஆயிடுச்சு. அவருக்கு ஒரு மனைவி இருக்கிறாங்க, திவ்யா. அவள் கை குழந்தைகள், வயது முதிர்ந்த பெற்றோர்கள். விவேகானந்தன் இல்லை, அதனால மீள முடியாத பொருளாதார சுமை, வறுமை, ஏழ்மை, நெருக்கடி. அவர்கள் கேட்பது திவ்யாவுக்கு ஒரு அரசு பணி, அது அவள் வாழ்க்கைக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். அதை நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் இந்த பெண்ணுக்கு ஒரு பணியை வழங்குங்கள் என்று சொன்ன பிறகும் இன்னும் வழங்கல. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சம் கொடுத்த இந்த நாடு கொரோனா நோய் தொற்று காலத்திலே நோயுற்றிருந்த நோயாளிகளின் உயிரை காக்க போராடிய மருத்துவன் விவேகானந்தனுக்கு ஒத்த ரூபாய் நிவாரணம் எல்லாம் தட்டுக்கட்டு நிற்கிறவன் குடும்பத்துக்கு ஒரு பணி பாதுகாப்பு இல்லை என்றால் இது எங்கே கொண்டு பேசுறது, எங்கே வேண்டி தொடங்கிறது? இது கொடுமை. இது அன்பு கூர்ந்து இந்த சிக்கலை கவனத்தில் எடுத்து உடனடியாக அந்த தங்கை திவ்யா அவர்களுக்கு நீங்கள் ஒரு பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று தமிழக அரசிற்கு மாண்புமிக்க சுகாதாரத்துறை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் மா. சுப்பிரமணியம் அவர்களுக்கு இந்த கோரிக்கையை வைக்கிறேன்.
ஒவ்வொரு காலகட்டங்களிலும் இப்படி ஒரு வன்புணர்வு படுகொலைகள் நம்ம எல்லாம் தலைகுனிய செய்கிறது. நம் வெகுண்டு எழுகிறோம், போராடுகிறோம். என்று என்று தனியும் இந்த சுதந்திர தாகம் என்று நம்முடைய பாட்டன் பாரதி பாடியது போல, என்று முடியும் இந்த கொடுந்துயரம். எல்லாருக்கும் தெரியுது, கடும் சட்டம்தான், கடும் சட்டம்தான், தண்டனை தான் என்று. அதான் நம்ம 2016 ஆட்சியின் வரைவை நீங்கள் சில பேர் படிச்சிருப்பீங்க, படிக்காதவர்கள் படிக்கலாம். நாங்கள் எங்களுடைய கோட்பாடு, எந்த குற்றத்திற்கும் மரணம் தண்டனையாக இருக்கக்கூடாது. ஏன்னா மரணம் தண்டனை அல்ல, அது ஒரு முடிவு. சிறை என்பது கூட, என் அன்பிற்குரிய சொந்தங்களே, சிறை என்பது கூட ஒருவன் வருந்தி திருந்தி மறுபடி வாழ வாய்ப்பளிப்பது தான், அதுக்கு பேர் தான் தண்டனை. தண்டனை என்பது செய்த தவற்றை உணர்ந்து திருந்தி வருந்தி மறுபடியும் வாழ வாய்ப்பளிப்பதற்கு பேர் தான் தண்டனை.